ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா இன்றைக்கி எபிசோட் பார்த்தீங்களா? என்ன நான் சொன்னது எப்படி இருந்துச்சு? ப்ரொமோவில் வந்து பாரு வந்து அப்படியே கோர்ட் டாஸ்க்கை வந்து சொதப்பிட்டாங்க. டாஸ்க்குன்னு வச்சாலே பாரு சொதப்பிடுவாங்க, இது உருப்படியே பண்ணுறதில்ல அப்படின்னு சொன்னால், ஏப்பா அவங்க வந்து லாயர் ஃபேமிலிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ அந்த லாவை வந்து கரெக்டாக சொல்கிறாங்க. திவ்யா வந்து ஜட்ஜு வேலையை கரெக்டாக பார்த்தாங்களா ஃபஸ்ட்டு அப்படின்னு கேட்டால் அதை அவங்க பண்ணலை. அதை அவங்க வந்து ஜட்ஜாக இருக்கிறேன்னு சொன்னால் ஆர்கியூமெண்ட் பேஸ் பண்ணி அந்த தீர்ப்பை கொடுத்துருக்கணும். அமித் ஒரு பக்கம் தீர்ப்பு கொடுக்குறாரு, திவ்யா ஒரு பக்கம் தீர்ப்பு கொடுக்குறாங்க. ரெண்டு தீர்ப்புமே இதுக்கு அது இது இது என்னது, இது ஒரு எட்ஜில் இருக்குது, அது ஒரு எட்ஜில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அது மக்கள்கிட்டே விட்டுறலாம் அந்த தீர்ப்பு அப்படின்னு எப்பயும் போல் நம்ம பிக் பாஸ் ஃபார்மில் தான் மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு அப்படிங்கிற மாதிரி விடுறாங்க. அந்த வீட்டில் திவாகருக்கு சப்போர்ட் யார் இருக்கா? வெறும் பாரு மட்டும்தான் திவாகருக்கு சப்போர்ட்டு அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே திவாகருக்கு அகெயின்ஸ்ட் தான். அப்புறம் தீர்ப்பு எப்படி வரும்? வினோத்துக்கு ஃபேவராக தான் வரும். ஒன்று, இதில் நான் மொத்தமாக வினோத் திவாகர் போனதுக்கு வினோத் காரணம்லாம் நான் சொல்ல வரலங்க. வினோத் ஹேட்டர்ஸ் யாராக பார்த்தீங்கன்னா அப்படி எடுத்துக்காதீங்க. ஆக்சுவலாக அந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே இருக்கிற ஒரு நியாயம், யார் வெளியில் போகிறாங்க அப்படிங்கிறத விடவும் அவங்க என்ன அந்த வீட்டுக்குள்ளே செஞ்சுட்டு போகிறாங்க, இல்லை ஒன்றுமே செய்யாமல் போகிறாங்க அப்படிங்கிற ரெண்டு ஆங்கிள் தான் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லும்போது ஆதிரையை வந்து உள்ளே அமிச்சதே வினோத் கேமை டவுன் பண்ணோன்றது பிபி டீமோடது பிளான். ஓகேங்களா? என்னதான் வந்து இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் வினோத் வின், அப்போ ஏன் இப்போ கேஸில் வினோத்தை வின் பண்ண வச்சாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து நாங்கள் பாலிடிக்ஸ் பண்ணுறோன்னு புரியாமல் இருக்கிறதுக்காக பிபி டீம் பண்ண பிளான். ஏன்னா அவங்களோட வின்னிங் மெட்டீரியல் வந்து விக்ரம் தான். ஓகேவா? இல்லைன்னா திவ்யாவை புஷ் பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் வின்னிங் மெட்டீரியல். நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க வினோத் ஃபேன்ஸ்க்காகட்டும் பாரு ஃபேன்ஸ்க்காகட்டும் இவங்க ரெண்டு பேரையும் வின்னிங் மெட்டீரியல் ஆக்கிறதுல பிபி டீமுக்கு எந்த ஒரு இஷ்டமும் கிடையாது. அதை அவங்க பச்சையா சொல்லுவாங்களா? ஸோ அப்படி வினோத் கேம் அடிக்கிறதுக்குள்ள அமிச்சது தான் ஆதிரி அமிச்சது. ஏன்னா வினோத்துக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இல்லை அவருக்கான ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. இன்னைக்குமே ஓட்டிங்ல இந்த வாரம் வரைக்கும் அவர் தான் எப்போ வந்தாலுமே அவர் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது சம்டைம்ஸ் பாரு வரும்போது பாருவா வினோத்தா பாருவா வினோத்தான்னு போன வாரம்லாம் டஃபாக இருந்தது காம்படிஷன் சொல்லும்போது கமருதீன் கூட அப்புறம் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது ஸோ வினோத் கேம் அடிச்சாதான் விக்ரமா முன்னாடி தள்ள முடியும் அப்படிங்கிறது. ஸோ இந்த வாரம் நாமினேஷன்ல பாரு எடுக்காததுக்கான காரணம் கூட எடுக்கணும்னா அந்த ஒரு ஓட்டில் எடுத்திருக்கலாம். பட் ஆனால் கொஞ்சம் இந்த வாரம் பாருவோட கேமை டவுன் பண்ணி நாமினேஷன்ல திருப்பி அவங்களுக்கு ஹைப் கொடுத்து பண்ணாம அவங்களுக்கான ஓட்டிங்கை டவுன் பண்ணி இல்லை அவங்களுக்கான ஓட்டிங் சாண்ட்ராக்கு வருதா கமருதீனுக்கு வருதா செக் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கூட டீம் இதை ப்ராசஸ் பண்ணிருக்கலாம். நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். ஸோ எப்பயுமே அப்போ வந்து வினோத்துக்கானது விஷயங்கள் தான் உள்ள கண்டஸ்டன்ஸ் பேசுவாங்கன்னா இது என்ன ரியல் கோர்ட் டாஸ்கா அப்படியே வந்து நியாயம் பேசுறதுக்கு நீதி பேசுறதுக்கு அப்படின்னு சொன்னா இது பிக் பாஸ் கோர்ட் டாஸ்க். அதை தான் நீங்க வந்து பார்த்துருப்பீங்களே. ஒன் ஹவர்ல வந்துச்சா நான் பார்க்கல நேற்று. இன்னைக்கெல்லாம் லைவ் பார்த்ததே செம்ம போர். அதனால வந்து ஒன் ஹவர்ல என்ன வந்துச்சு ட்ரால் மெட்டீரியல் அப்படிங்கிறத மட்டும் தான் நான் பார்த்தனே தவிர, ஏன்னா நான் ஃபுல்லாக லைவ்ல பார்த்தேன். ஸோ லைவ்ல வந்து பிக் பாஸ் கேட்டிருப்பார் வினோத் கிட்ட, இதுல உங்களுக்கு எப்படி தீர்ப்பு வேணும் அப்படின்னு கேட்டு அந்த தீர்ப்பை கொடுத்துட்டாங்க வினோத்துக்கு. ஓகேங்களா? என்னதான் தீர்ப்பு வினோத் பக்கம் வந்தாலுமே திவாகர் ஃபேன்ஸ்னு இருப்பாங்க, இல்லைனா வினோத் ஹேட்டர்ஸ். அது எப்படிப்பா வினோத் ஒண்ணுமே பண்ணாம டைட்டில் மெட்டீரியல் வின்னிங் மெட்டீரியல் ஆவார்னு ஆதிரை பக்கம் இருக்கிற ஒரு சில ஃபேன்ஸும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல டாஸ்க் வின் பண்ணாங்களா வின் பண்ணலையா அப்படிங்கிறத விடவும் டாஸ்க்குள்ள என்ன நடந்துச்சு, டாஸ்க்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, டாஸ்க்கு பின்னாடி என்ன நடந்துச்சுன்னு ஒன்று பார்ப்போம்ல. அப்படி வந்து வினோத் வந்து அதுக்கப்புறம் வந்து சர்ச்சையில மாட்டினார்ல, நீங்கள் டாஸ்க் வின் பண்ணிட்டீங்க, கப்பு சிப்புன்னு வாயை வச்சு சும்மா இருக்க வேண்டியது தானே. அந்த நாக்கு கடிச்சு அதை என்ன மாதிரி சர்ச்சையில் வந்தீங்க அப்படின்னும் போது அதுதான் இன்னைக்கு பார்க்கணும். ஒன்று, இதில் திவாகர் உள்ளே இல்லாத திவாகரை பிடிச்சி ஏன்டா திருப்பி வலிக்கிறீங்க? அதான் அமுச்சு விட்டீங்கல்ல அவரை, அவர் உள்ளேயே இல்லை. அப்புறம் அந்த டாஸ்க் ஏன்டா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்க? அதுவும் பிக் பாஸ் வந்து வினோத்துக்கு என்ன மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வேணும் அப்படின்னு கேட்டு, நான் வந்து நல்லா தான் நல்ல கண்டஸ்டன்ட் தான், நான் வந்து இங்கே அன்பால மக்களை சம்பாரிச்சிருக்கேன். ஸோ என் மக்களை வந்து எனக்கு எதிராக, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு எதிராக திருப்புற மாதிரி ஆதிரை சொல்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. ஸோ இதில் ஏன் தப்பு எதுவும் இல்லைன்னு சொல்லணும்னு தான் ஜட்ஜ்மெண்ட் வரணும்னு சொன்னீங்க, அதை தான் பண்ணாங்க. இந்த இடத்துல பாரு வியானா வந்து ஆதிரை சொல்வாங்க, ஏன்னா வினோத்துக்கு அகைன்ஸ்டா இந்த விஷயங்களை கொண்டு போனோம்னா அரோராவும் ஆதிரையும் அந்த கேஸை பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆதிரை வந்து இந்த விஷயத்துல வினோத்துக்கு எதிராக சாட்சி சொல்ல வியனாவும் பாருவும் வரணும்னு சொல்றாங்க. கனியும் வந்தாங்க. வியனாவை கூப்பிட்ட அரோரா ஏன் பாருவை கூப்பிடல? ஓகேங்களா? ஏன்னா வியனா வந்து ஆல்ரெடி சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து வினோத்துக்கு எதிராக தான் அவங்க சொல்லுவாங்க. ஸோ அந்த சாட்சி குண்டில் நின்று பேசும்போது வியானா பேசுவாங்க. கனியுமே அந்த கனி எஃப்ஜே சேர்த்து வச்சு திவாகர் பேசின விஷயங்கள் பழைய விஷயங்கள்லாம் கிளறப்பட்டது. அந்த கண்டஸ்டன்ட் உள்ளே இருந்தால் பரவாயில்ல, அந்த கண்டஸ்டன்ட் உள்ளே இல்லாததுக்கு எங்கடா அந்த வெங்காயத்தெல்லாம் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னும் போது இதில் பாரு சொதப்புனாங்களோ இல்லையோ இவனுங்கெல்லாம் நல்லாவே சொதப்புனானுங்க. ஜட்ஜா திவ்யா சொதப்பு சொதப்புன்னு சொதப்பியாச்சு. அவங்க ஆதிரையோட பெட்மேட்ஸ் அப்படிங்கிறதுக்காக நான் தான் சொல்லிட்டேனே, எப்போ பிரஜன் வெளில போனார் அப்பயே ஆதிரை, அரோரா, திவ்யா லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், இவங்க மூணு பேரும் ஒன்னா தான் படுத்துக்கிட்டு இருக்காங்க, பெட்ல ஒன்னா தான் கதை பேசுறாங்க அப்படின்னும் போது இந்த இடத்துல ஆதிரைக்கு லாயரா தான் திவ்யா இருந்தாங்களே தவிர ரெண்டு பக்க வாதங்களை வச்சு டிசைட் பண்ற ஜட்ஜ் பொசிஷன்ல திவ்யா இல்ல. அப்பட்டமா பாரு அட்டாக் பண்றதுல தான் திவ்யா இருந்தாங்க. பாரு பேசுறாங்க பண்றாங்க, பாரு பேசுறாங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பாரு பேசுனாங்கன்னு சொல்லும்போது பாரு என்ன பேசுனாங்க, அவங்க லாயர் ஃபேமிலியில இருந்து வந்தாங்க. Respect to the court and keep quiet, please proceed. என்ன சொன்னாங்க? Respect to the court and keep quiet, please proceed, இதுதானே சொன்னாங்க. ஸோ எல்லாருமே அங்கே பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. பக்கத்தில் வந்து கமருதினி, இந்த பக்கம் சுபிக்ஷா, எல்லாரும் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் அரோரா வந்து சிரிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு பண்ணதே அந்த கோர்ட்டை வந்து அவமதிச்சது தான். அவங்க நடுநடுல சிரிச்சுட்டு பண்ணது அப்படின்னு சொல்லும் போது அங்கெல்லாம் உங்களுக்கு மானம் போல. இதுல வந்து பாரு பேசுனதுனால பாரு என்ன பேசுனாங்க, பாரு தப்பா பேசல, ரெஸ்பெக்ட் பண்ணுங்கன்னு அவங்களும் சேர்ந்து தானே சொல்றாங்க அப்படின்னும் போது அதை திவ்யாவும் சொல்றாங்க, ரெஸ்பெக்ட் டு the கோர்ட்னு சொல்றீங்க, ஆனா வந்து எல்லாருமே அதை தான் பண்ண செய்றீங்க அப்படின்னு. ஆனா நீங்க மீன் பண்ணது பார்வதனமா, நீங்க உட்காந்துருக்கிறது ஜட்ஜ் பொசிஷன்ல, நீங்க அந்த பொசிஷனுக்கான வேல்யூ விட்டு திருப்பி திருப்பி பாரு கிட்ட வெஞ்சன்ஸ் காட்டணும்னு பாரு என்ன பண்றாங்க, பார்வை கார்னர் பண்ணணும், பார்வை கேள்வி கேட்கணும், பாரு இந்த டாஸ்க்கை வந்துட்டு இது பண்றாங்க சொதப்புறாங்க அப்படின்னு பாரு மேல என்னென்ன அலிகேஷன் வைக்கணுமோ அதுக்கான ஃபோக்கஸ் தான் உங்ககிட்ட இருந்ததே தவிர பாரு Divya vs camera, sorry Divya vs Paru, Divya vs பாருன்னு தான் அந்த கேமரா போச்சே தவிர அந்த கண்டென்ட்டுக்குள்ள நின்று ஆதிரை இந்த சைடும் அந்த சைடும் கேமரா பெருசா போன மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல இதுல திவ்யாக்கும் விக்ரம்க்கும் வேற நடுவுல முட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த வித்யாபதி கேரக்டர் அப்படின்னும் போது நீங்க ஜட்ஜ் பொசிஷன்ல இருக்குமா, ஜட்ஜ் பொசிஷனுக்கு பேசாம திருப்பி வந்துட்டு நீங்க திவ்யாவா போயிடுறீங்க. அப்போ வந்து விக்ரம் அதை கேள்வி கேட்டா வித்யாபதியா விக்ரமா அப்படின்னும் போது அது அங்கெல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் லைவ்ல செம்மையா சொதப்புச்சு, ஒரே போரிங்காக தான் இருந்துச்சுன்னு சொல்லும்போது யாருமே டாஸ்க்கை உருப்படியா பண்ணல. இதுல ஒண்ணுமே இல்லாத அந்த ப்ளீஸ் யார் சொன்னாங்க, சாரி கைஸ்.